குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. குருவடி சரணம், திருவடி சரணம், குருவே துணை. பல அற்புதங்கள் செய்யும் நம் பங்காரம்மா என்னோடய வாழ்க்கையும் அற்புதங்கள் செஞ்சிட்ருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நடந்தது சொல்கிறேன். என் ஹஸ்பண்ட் வந்து வேலை இல்லாமல் ரொம்ப நாளாக இருந்தார். ஸோ நாங்கள் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி வந்துட்டு பெரம்பூர் சக்தி பீடத்துக்கு போயிட்டு சங்கல்பம் பண்ணிட்டு வந்தோம். இந்த மாதிரி வேலை கிடைக்கணும், அதுக்கப்புறம் எங்களுக்கு செப்டம்பரில் கல்யாணம் ஆனதுனால குழந்தையும் வேணும் அப்படின்னு இந்த ரெண்டு வேண்டுதலையும் வச்சுட்டு வந்தோம் சங்கல்பத்தில். அதுக்கப்புறம் அவர் இன்டர்வியூ தொடர்ந்து அட்டன் பண்ணிகிட்டே இருந்தார். ஒரு சில கம்பெனியில் இவர் செலக்ட் ஆனாலும் இவருக்கு அந்த வேலை வந்து செட் ஆகாதுன்ட்டு போகாமல் இருந்தார். ஸோ நான் அம்மாட்ட என்ன சொன்னேன்னா, அவருக்கு ஏற்ற மாதிரியே வேலை கொடுங்கம்மா, அவருக்கு பிடிச்சா மட்டுமே அவர் வந்து விரும்பி போகிறாரு. ஸோ அதனால் அவருக்கு எப்படி பிடிக்குன்றது உங்களுக்கு தெரியும், நீங்கள் அவருக்கு பிடிச்ச மாதிரி வேலை வந்து வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி அம்மாட்ட கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அவர் அட்டன் பண்ணிட்டே இருந்தார். மே மாதம் வந்துட்டு ஒரு கம்பெனியில் செலக்ட் ஆகி அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணார். அதே மாதத்தில் வந்துட்டு எனக்கு பீரியட்ஸும் வந்து 1 வீக் தள்ளி போயிருந்துச்சு. ஸோ நான் வந்து கிட்டு வச்சு டெஸ்ட் பண்ணலாம், ஆனால் வந்துட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு தான் பண்ணணும், குரு நாளில் எதுனாலும் அம்மா தான் சொல்லணும், அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். மே மாதம் 21ஆம் தேதி நைட் வந்து நான் வந்து அம்மா கிட்ட வந்து குரு போற்றி படிச்சுட்டு, நீங்கள் தான்மா எதுனாலும் சொல்லணும், அவருக்கு வந்து நான் கேட்ட மாதிரியே அவருக்கு பிடிச்ச மாதிரியே வேலை வந்து ஒரு இடத்துல கிடைச்சிருக்கு, அப்போ நான் அவருக்கு சாட்டிஸ்ஃபைடாக போகிறேன்னு சொல்லியிருக்காரு, எனக்கு என்ன பண்ணணுன்றது அடுத்தது எதுனாலும் உங்களோட விருப்பம் தான் அப்படின்னு சொல்லி அம்மாட்ட சொல்லி நைட்டு குரு போற்றி படிச்சுட்டு படுத்துட்டேன். விடிய காலை 5:30 மணிக்கு நான் எழுந்து கிட்ட எடுத்து நான் செக் பண்ணேன். செக் பண்ணி அந்த கிட்டு வந்து நம்ம அந்த இது டேபிளில் வந்து அம்மா பார்க்குற மாதிரி வச்சுட்டேன். வச்சுட்டு நான் ஒரு 1/4 மணி நேரம் நான் எதுவுமே வந்துட்டு இது பண்ணல, அம்மா மட்டுமே நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா அதில் வந்து 2 கோடாக வந்துருந்தது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் உடனே வந்துட்டு அம்மா கிட்ட எங்கள் சுற்றத்தார் எல்லாருக்கிட்டையும் நான் இன்ஃபார்ம் பண்ணேன். அதுக்கப்புறம் அவருக்கும் அது மறுநாள் வந்து மே மாதம் 23ஆம் தேதி நேரில் வர சொல்லியிருந்தாங்க ஆஃபீஸ்க்கு. அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக நேரில் வர சொல்லியிருந்தாங்க. அதுவும் இப்போ நடந்துச்சு. எனக்கு வந்து ரீசெண்டாக ஸ்கேன் எடுத்திருந்தாங்க. எனக்கு ஸ்கேன் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா, குழந்தை வந்து நல்லா இருக்குது, ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையோட வாய் வந்து சின்னதாக இருக்குது, அது ஆக்சுவலி 3 இருக்கணும், உங்களுக்கு வந்து 2.5 தான் இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் வந்து சொல்லிட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டாக்டர் வந்துட்டு நாங்கள் இது 1 மந்த் வந்து பார்ப்போம், டேப்லெட் கொடுத்து சரியாகலை அப்படின்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும், இது என்ன ரிஸ்க்குன்னா குறை பிரசவத்துக்கு ரிஸ்க்கு இந்த மாதிரி இருந்தா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லை மிஸ்கேரேஜுக்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க டாக்டர்ஸு. ஸோ எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் டெய்லி குரு போற்றி மட்டுமே படிச்சுட்டே இருந்தேன் டெய்லியுமே அம்மாவை வேண்டி. அதுக்கப்புறம் இப்போ ஸ்கேன் மறுபடியும் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதம் வந்து ஸ்கேன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 2.5லேருந்து 3 வளர்ந்துருந்தது அந்த லென்த் வந்து. ஆனால் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது வந்து இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அம்மா வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க, 3 ஆக்கிட்டாங்க.
ஸோ இது வந்து அம்மாவோட அற்புதம் தான். ஏன்னா வந்து இந்த கடந்த அந்த ஜூலை மாதத்துலேருந்து ஆகஸ்ட், ஜூலை 16லேருந்து ஆகஸ்ட் 18 வரைக்கும் எனக்கு வந்துட்டு எங்கள் மாமியார் வீட்டில் வந்துட்டு என்னை வந்து நீ ரொம்ப வீக்காக இருக்க, குழந்த நல்லா இருக்குது எங்களோட குழந்த, ஆனால் நீ வந்து வீக்காக இருக்க அப்படின்னு என்னை வந்து ரொம்ப இது பண்ணி பேசிட்டாங்க. ஸோ அப்போ வந்து நான் அம்மாவை மட்டுமே நம்பியிருந்தேன். இந்த குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது, இது வந்து அம்மா சொன்ன குழந்த தான், அதனால் ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு நினச்சிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரியே எனக்கு 18ஆம் தேதி எனக்கு வந்து அம்மா வந்து அவங்க வாயெல்லாம் அடைக்கிற மாதிரி எனக்கு சர்வீஸ் லென்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. என் வாழ்க்கையில் அமைதியும் நிம்மதியும் கொடுத்த பங்காரம்மா என்ன சாதாரணமா? ஓம் சக்தி. ரொம்ப நன்றிம்மா. நான் காலமெல்லாம் உனக்கு தொண்டு செய்யணும், நான் மட்டும் இல்லை என் வம்சமே தொண்டு செய்யணும். இதுதான் என்னோடய வேண்டுகோள்.